கேஜி குழுமத்தைச் சேர்ந்த டவுன் அண்ட் சிட்டி கோவை மாநகரில் மக்களின் தேவையை அளித்து குடியிருப்பு மற்றும் அலுவலக வளாக தேவைகளுக்கு பல்வேறு தரமான திட்டங்களை இன்று அறிமுகம் செய்து அசத்தி உள்ளது. வளர்ந்து வருகின்ற முன்னணி நகரமாக கோவை திகழ்ந்து வருகின்றது. நாளுக்கு நாள் மக்கள் தொகை அதிகரிப்பு காரணமாக மாநகரில் வீடு மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புகளும் கணிசமாக விலை அதிகரித்தே உள்ளது. இந்த நிலையில் மாநகரின் மத்தியில் அனைத்து தரப்பு மக்களின் தேவைகளையும் பூர்த்தி செய்யும் வகையில் கேஜி குழுமத்தைச் சேர்ந்த டவுன் அண்ட் சிட்டி டெவலப்பர்ஸ் கட்டுமான நிறுவனம் தங்களது புதிய புதிய குடியிருப்புகள் மற்றும் அலுவலக வளாகங்களை வழங்கி வருவதில் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றது. மேலும் நிறுவனத்தின் புதிய அறிமுகங்கள் குறித்து இன்று சிங்காநல்லூர் பகுதியில் டவுன் அண்ட் சிட்டி நிறுவனத்தின் இணை நிறுவனர் சஞ்சனா விஜயகுமார், மூத்த துணைத் தலைவர் சுரேஷ்குமார் மற்றும் மார்க்கெட்டிங் மேலாளர் ஜோஷ்வா ஆகியோர் கூறுகையில், கோவையின் உள்கட்டமைப்பு சார்ந்த திட்டங்கள் பல்வேறு வளர்ச்சிப் பாதையில் சென்று வருகின்றது. மறுபுறம் தகவல் தொழில்நுட்பத்துறை, ஐடி நிறுவனங்கள் உள்ளிட்ட பல்வேறு பரிணாம வளர்ச்சி காரணமாக கோவைக்கு நாளுக்கு நாள் மக்கள் கூட்டம் வந்த வண்ணம் உள்ளது. இவர்களுக்கு தேவையான இருப்பிடம், குடியிருப்புகள், அலுவலக வளாகங்களை கருத்தில் கொண்டு mega city, icon city, elite city என பல்வேறு திட்டங்களை அறிமுகம் செய்துள்ளதாகவும், இதன் ஒரு பகுதியாக இன்று வரதராஜபுரம் பகுதியில் சிக்னேச்சர் சிட்டி என்ற குடியிருப்புகளை அறிமுகம் செய்துள்ளதாக தெரிவித்தார். இதில் ஒன்று, இரண்டு, மூன்று படுக்கையறைகளை கொண்ட குடியிருப்புகளாக கட்டி வழங்குவதுடன் வாடிக்கையாளர்களின் தேவையறிந்து குடியிருப்பு வீடுகளின் உள்கட்டமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது என்றார். மாநகரின் மத்தியில் இருபத்தி ஒன்பது புள்ளி தொன்னூற்றி ஒன்பது லட்சம் ரூபாயிலிருந்து நாற்பது லட்சம், அறுபத்து ஐந்து லட்சம் என வகைப்படுத்தப்பட்டுள்ளது என்றார். மேலும் எட்டிற்கும் மேற்பட்ட தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிகள் மூலம் எண்பது முதல் தொண்ணூறு சதவீதம் வரை கடன் உதவிகளும் பெற்று வருவதாக தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
Coimbatore, Coimbatore is emerging as a top tier two city in India and a premier I T destination. So in the growth and success, we at T N C D, Town and City Developers, are happy to support Coimbatore's growth and development with premium housing projects in key locations in Coimbatore, Avinashi Road, Trichy Road, near Tidel Park and Kamaraj Road. And also with good office spaces strategically located off Avinashi Road. ரொம்ப ப்ரௌடாக இருக்கிறோம் to be part of Coimbatore's growth and success. சரிங்க, இப்போ வந்து ongoing projects we have Mega City, high rise towers, Kamaraj ரோட்டில் ஆஃப் அவினாஷி ரோட். இது வந்து one B H K and two B H K apartments from forty to seventy lakhs. இது தவிர we have Signature City opposite to Singanallur bus stand. இதில் வந்து studio apartments, one bedroom apartments, two bedroom apartments and three bedroom apartments இருக்குது.
Near Tidel Park வந்து we have Icon City. அதில் வந்து both one bedroom and two bedroom apartments இருக்குது. One bedroom starting at thirty lakhs and two bedroom forty seven lakhs. On Sathy Road வந்து we have a project Elite City at Ganapathi. இது வந்து க்ளோஸ் ப்ராக்சிமிட்டி டு சரவணம்பட்டி. இதில் வந்து one bedroom and two bedroom apartments போயிட்டு இருக்குங்க. இந்த ப்ராஜெக்ட் வந்து நியரிங் கம்ப்ளீஷன். எல்லா ப்ராஜெக்ட்ஸ்லையுமே we have excellent amenities for a good modern lifestyle. Children's play area, gym, smart home features எல்லாமே அம்யூனிட்டிஸ் நல்ல லைஃப் ஸ்டைலுக்கு இருக்குங்க. The response வந்து ரொம்ப நல்லா இருக்குது. எல்லா ப்ராஜெக்ட்ஸுமே it's located in key locations, prime locations. அதனால வந்து sales is very good and we've had very successful launches. So commercial spaces வந்து இப்போ வந்து ரெண்டு ஸ்பேசஸ் are coming out. ஒன்று வந்து டிஎன்சிடி ஸ்கொயர், இது வந்து forty thousand square feet off Avinashi Road. இது தவிர next year, early next year வந்து டிஎன்சிடி ஹப் வருதுங்க. இது வந்து seventy thousand square feet. We are also developing an I T park at Navindia that will be announced soon.